முருங்கைக்கீரை கண்ணுக்கு நல்லது, ரத்த உற்பத்தி ஆகும் அப்படின்னு நிறைய நமக்கு தெரியும். முருங்கைக்கீரை முதல்ல ஒரு வயசு குழந்தையிலேருந்து படுக்கையில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கு வரைக்குமே நல்லதுன்னு தெரியும். டெய்லி எடுத்துக்கிறது சிரமங்கிறதுனால முருங்கைக்கீரையை இது பண்ணோம். இந்த முருங்கைக்கீரை சூப்பு பொடி வந்து பெண்கள் சாப்பிடும்போது அவங்களுடைய மாதவிடாய் கோளாறு சரியாகுது, வயிற்று வலி முற்றிலும் குணமாகுது, தலைமுடி கொட்டுறது குறையுது, கண் பார்வை தெளிவடையுது. இது நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இதை எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இந்த முருங்கை சூப் பொடியை சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் ஆற்றியும் குடிக்கலாம், குழந்தைங்களுக்கு சாப்பாட்லேயும் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யும் போதோ, கொழுக்கட்டை செய்யும் போதோ, தோசை செய்யும் போதோ, ஒரு அப்பம் செய்யும் போதோ, எதில் வேணாலும் இந்த பொடியை பயன்படுத்தி கொடுக்கலாம். சுகருக்காகவும் ஆவாரம் பூவாவுமே கொடுக்குறோம், ஆவாரம் பொடியாவுமே கொடுக்குறோம். நம்ம உடம்புல இருக்கிற கணையம் வந்து தானாகவே அது இன்சுலினை சுரக்க ஆரம்பிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனி நடத்துகிறோம். இப்போ சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி எட்டாவது பேட்ச். எட்டாவது பேட்சில் இன்றைக்கி நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா, Yogachithra அப்படின்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க ஆசை அப்படின்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆசைன்ற பேரை கேட்டோன்னா எனக்கு ஒரு பழைய ஞாபகம் வந்தது. ஆசை மிட்டாய் அப்படின்னு ஒரு மிட்டாய் இருந்தது, அந்த ஞாபகம் வந்தது. ஸோ அது மட்டும் இல்லை, எனக்கு என்னோட ரெண்டாவது குழந்தை பிறந்தப்ப என்னுடைய பையன் என்ன பண்ணாருன்னா, இந்த ஆசை மிட்டாய் வாங்கி தான் பக்கத்து வீடுங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாரு. அந்த ஒரு மலரும் நினைவு வந்தது. பார்ப்போம் அவங்களோட பிஸ்னஸை பற்றி என்ன சொல்கிறாங்க, நம்ம எல்லாரும் கேட்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் Yogachithra. நான் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் தில்லாம்பட்டின்ற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய கிராமம் ஒரு பஸ் வசதி இல்லாத கம்மியாக ஒரு 300 வீடு இருக்கிற ஒரு சின்ன ஊர்லேருந்து இன்றைக்கி ஒரு 10 வருஷமாக ஒரு ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த உணவுப் பொருளில் உரம் இல்லாமல் கலப்படம் இல்லாமல் கிடைக்கிது அப்படின்ற தேடலில் தான் எனக்கு தோணுனது சிறுதானியங்கள். திருச்சியில் ஒரு தனியார் கலைக்கல்லூரி, ஸ்ரீமத் ஆண்டவன் கலைக்கல்லூரி ஒரு எங்கள் கிராமத்துக்கு வந்திருந்தாங்க. ஒரு முகாம் போட்டிருந்தாங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அக்ரிமெண்ட் போட்டு ஒரு ட்ரைனிங், 1 இயர் ட்ரைனிங் எங்களுக்கு ப்ராசஸிங் கொடுத்தாங்க. அந்த ட்ரைனிங் மூலமாக எனக்கு கிடச்சது தான் எனக்கு இந்த சத்து மாவு. சிறுதானியங்களை முளைக்கட்டி அந்த சத்து மாவை அரைச்சி கொடுக்கறத எப்படி ப்ராசஸிங்னு முறையாக எங்களுக்கு 1 இயராக சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கான மார்க்கெட்டிங் நல்லா இருந்தது, ரொம்ப அருமையாக. இதுக்கு வந்து தஞ்சாவூரில் இருக்கிற இந்தியன் ஃபுட் ப்ராசஸிங் இன்ஸ்டியூட்டில், நெஃப்டம்னு சொல்கிற ஒரு இன்ஸ்டியூட்டில் நான் இதுக்கு வந்து இதுவுமே வாங்கியிருக்கேன் காப்பிரைட்ஸு. அதுவும் இல்லாமல் இதை வந்து இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, மாவை டெஸ்ட்டு கொடுத்து இது எப்படி இருக்குது அப்படிங்கிறக்கு, இதில் கலப்படம் இருக்கா இல்லையா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் எல்லாமே வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு ஒரு பெரிய மன திருப்தி இருந்தது. அதை வச்சு பேஸ் பண்ணி அடுத்தடுத்த ப்ராடக்ட், சுத்தமான ப்ராடக்ட் அப்படி போடும்போது A to Z ஒரு வயசு குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்குமே எடுத்துக்கிற மாதிரியான ஒரு உணவு முறை வேணும். அதில் கலப்படம் இருக்கக்கூடாது, அது எல்லாருடைய ஆரோக்கியத்துக்கும் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதில் வந்தது தான் ஒரு ஃபஸ்ட்டு வந்தது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? முருங்கைக்கீரை கண்ணுக்கு நல்லது, ரத்த உற்பத்தி ஆகும் அப்படின்னு நிறைய நமக்கு தெரியும். ஆனால் அது எப்படி குழந்தைங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்கறதுன்றது தெரியாது. முருங்கைக்கீரை எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சு முருங்கைக்கீரையை வச்சு நிறைய ப்ராடக்ட் பண்ணோம். முருங்கைக்கீரை முதல்ல ஒரு வயசு குழந்தையிலேருந்து படுக்கையில் இருக்கிற தாத்தா பாட்டிக்கு வரைக்குமே நல்லதுன்னு தெரியும். டெய்லி எடுத்துக்கிறது சிரமங்கிறதுனால முருங்கைக்கீரையை இது பண்ணோம். இந்த முருங்கைக்கீரை சூப்பு பொடி வந்து பெண்கள் சாப்பிடும்போது அவங்களுடைய மாதவிடாய் கோளாறு சரியாகுது, மாதவிடாய் சீராக வருது, வயிற்று வலி முற்றிலும் குணமாகுது, முடி கொட்டுறது குறையுது, தலைமுடி கொட்டுறது குறையுது, கண் பார்வை தெளிவடையுது. இது நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இதை எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இந்த முருங்கை சூப் பொடியை சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் ஆற்றியும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு சாப்பாட்லேயும் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யும் போதோ, கொழுக்கட்டை செய்யும் போதோ, தோசை செய்யும் போதோ, ஒரு அப்பம் செய்யும் போதோ, எதில் வேணாலும் இந்த பொடியை பயன்படுத்தி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இதே மாதிரி மூலிகைகளை வச்சு தான் நம்ம எந்த ப்ராடக்ட்டும் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சது தான் வல்லாரை. வல்லாரை கீரைனா நம்ம வல்லாரை வந்து ஞாபக சக்தி மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் வல்லாரை ஞாபக சக்தியும் தாண்டி வல்லாரையில் பல நன்மைகள் இருக்குது. இந்த வல்லாரையை வாரத்தில் 2-3 தடவையாக நம்ம குழந்தைங்க எடுத்துக்கணும், அவங்களுடைய மூளை சுறுசுறுப்படையணும், அவங்களுடைய எலும்புகள் பலம் பெறணும் அப்படிங்கிறதுனால வல்லாரையை தேர்ந்தெடுத்து வல்லாரையில் பொடி போட்டிருக்கோம். வல்லாரை பொடி ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுத்துட்டா போதும். வாரத்தில் 2 தடவை எடுத்துட்டாலே குழந்தைங்களுக்கு அந்த ஒரே சிந்தனை இருக்கிறத வச்சு மூளை பல மாதிரி செயல்படுற அளவுக்கு வல்லாரை கீரையால் கொண்டு வர முடியும். வல்லாரையில் நம்ம சமைச்சு கொடுத்தாலோ துவையலாக கொடுத்தாலோ குழந்தைங்க இன்னைக்கு எடுத்துக்கிறது சிரமம். பொடியாக இருக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் இதை நம்ம கொடுத்துட முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான். அப்புறம் பிரண்டை பொடி, பிரண்டை தொக்கு, ஊறுகாயை வந்து நான் யோசிச்சது வந்து ஊறுகாய் வெறும் ஊறுகாய்னா மாங்காய், நார்த்தங்காய், எலும்புச்சங்காய் மட்டும் இல்லாமல் மூலிகைகளை வச்சு ஊறுகாய் போட ஆரம்பித்தேன். சுண்டக்காய், பிரண்டை, நெல்லிக்காய், இந்த மாதிரி மூலிகைகளை வச்சு ஊறுகாயை போட்டு அந்த ஊறுகாயில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் கொடுக்கும்போது ஊறுகாய்னா எல்லாருமே பயந்தாங்க. அதாவது ஊறுகாவை சாப்பிட்டா ப்ரெஷர் வந்துடும், ஊறுகாவை சாப்பிட்டா வயிற்றுக்கு சேராது, வயிறு புண்ணு வந்துடும் அப்படின்னு. கிடையவே கிடையாது. நம்ம முன்னோர்கள் ஊறுகாயை உணவுல ஒரு முக்கியமான ஒரு பொருளாக வச்சாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஊறுகாயை ஃபஸ்ட்டு வைக்கும்போது நாக்கில் வைக்கும்போதே உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீர் சுரந்தாதான் செரிமானத்துக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் இடையில அதோட எண்ணெய், அதில் கலக்கிற எண்ணெய்கள் மாறினதுனாலையும் அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிறதுனாலையும் தான் ஊறுகாயை நம்ம தள்ளி வச்சோம். ஆனால் ஊறுகாயை திரும்பவும் கொண்டு வரணும்னா அதில் இயற்கையான நல்லெண்ணெயும் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமையும் ஊறுகாயை சாப்பிட்டா ஊறுகாய் ஆரோக்கியமானது அப்படிங்கிறத என்னுடைய சுண்டக்காய் ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய் தொக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு மக்கள் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ப்ராடக்ட்டை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சுகருக்காகவும் ஆவாரம்பூ, ஆவாரம் பூவாவுமே கொடுக்குறோம், ஆவாரம் பொடியாவுமே கொடுக்குறோம்.
சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு வியாதியே கிடையாது. வியாதின்னு சொல்லவே கூடாது. சர்க்கரை நோயின்னு அதை சொல்லவே கூடாது. அது வந்து உடம்புல இருக்கிற கணையம் தன்னுடைய வேலையை தானாக செஞ்சிச்சுன்னா அது தன்னாவே இன்சுலினை சுரக்கும். இப்படி ஒரு பிரச்சனை வரவே வராது அப்படிங்கிற அவேர்னஸையும், உடம்புல அந்த கணையம்னா என்ன, கணையத்தோட வேலை என்ன, அதை என்னென்ன வேலை செய்ய வைக்கிதுங்கிற அவேர்னஸையும் கொடுத்து தான் வியாபாரமே நம்ம பண்ணுறோம். அப்படிங்கும்போது ஆவாரம்பூனா என்ன, ஆவாரம்பூல என்ன இருக்குது, அதை சாப்பிடும்போது அது எப்படி நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி தான் கொடுக்குறோம். ஆவாரம்பூ வந்து தங்க பஸ்பம்னு சொல்லுவாங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை பார்த்ததுண்டோ அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது. ஆவாரம்பூ ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்கும் போதே உங்களுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கிற கணையம் வந்து தானாகவே அது இன்சுலினை சுரக்க ஆரம்பிக்குது. அப்போ நம்ம வெளியிலேருந்து ஒரு இன்சுலின்ற ஒரு வேதிப்பொருள் நம்ம உடம்புக்குள்ளே சேராமல் பார்த்துக்கணும். கணையம் ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? நம்ம துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் சேர்த்துக்காததுனால தான். துவர்ப்பும் கசப்பும் அதிகம் இருக்கிற உணவுப் பொருளை நம்ம அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா இந்த பிரச்சனை வரவே வராது. அதுக்கு ஒரு இதுதான் ஆவாரம் பூ. இதை வந்து ரொம்ப வயசானவங்க டெய்லியுமே துவர்ப்புமே கசப்புமே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால துவர்ப்பு சுவையுள்ள ஆவாரம் பூவை டெய்லி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால இது. அப்புறம் என்னோட ப்ராடக்டில் இன்னொன்று யூனிக் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பண்ணது செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து பொருள்னே சொல்லலாம். ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட்டில் பிளாக் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே செம்பருத்தி பூ வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குது. பிபியை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது, அவங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. இன்றைக்கி வந்து நிறைய சேல் ஆகிட்டு இருக்கிறது என்னோட ப்ராடக்டில் ஆவாரம்பூவும் இந்த செம்பருத்தி பொடியும் தான் பயங்கர டிமாண்டு. செம்பருத்தி பொடி டீ டெய்லியுமே எடுத்துக்கிறாங்க, டெய்லியுமே கேட்குறாங்க. நல்ல ஒரு ப்ராடக்டாக போயிட்டுருக்கு. எனக்கு இந்த வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு மிக்க நன்றி. என்னுடைய நம்பர் 9524331310. உங்களுக்கு என்னுடைய ப்ராடக்ட் எது வேணும்னாலும், எந்த நேரமாக இருந்தாலும், எந்த ஏரியாவாக இருந்தாலும், ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் கொரியரில் அனுப்பி வைக்க ரெடியாக இருக்கோம். ஒரு பாக்கெட்டாக இருந்தாலும் சொன்ன நேரத்துக்கு, நீங்கள் கேட்ட நேரத்துக்கு எங்களால் பொருள் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு இயற்கையான கலப்படம் இல்லாத உணவுப் பொருளை வாங்கி சாப்பிட்டு இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். Thank you.
Yogachithra மிக சிறப்பாக பேசுனாங்க, மிக சிறப்பாக பேசுனீங்க. பேர் ஆசைன்ற பேர் ஏன் வச்சீங்க? ஏதாவது காரணம் இருக்கா?
எனக்கு எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஆசை ஜாஸ்தி இருந்தது.
ஓ,
எல்லாருக்கும் சுத்தமான உணவு, கலப்படங்கிறத தாய்ப்பாலை தவிர மற்ற எல்லா பொருளும் கலப்படம் வந்துருச்சேன்னு ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்தது. யாராவது ஒருத்தராவது யோசிச்சு எனக்கு உலகத்தையே மாற்றணும்லாம் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்கள்ட்டையாவது ஒரு கொஞ்சம் பேர்கிட்டையாவது நான் எதையாவது பண்ண முடியுமா அப்படின்ற சிந்தனை எனக்கு இருந்தது. ரொம்ப ஆசையாக இருக்குது, என்ன பண்ணுறது, எதையாவது நம்ம பண்ணணுமே அப்படின்ட்டு.
அதனால அவங்க அவங்க ஆசைய ப்ராடக்டாவே வச்சுட்டாங்க ஆசைன்னு சொல்லிட்டு.
எனக்கு என்னென்னா,
ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த பேரு, ஆசைன்ற பேரை
இல்லாமல் எல்லார் வாயிலையும் நுழையணும், எந்த மதம் சார்ந்தோ எந்த ஒரு இனம் சார்ந்தோ. அதே மாதிரி என்ன மாதிரி தொழில் முனைவோர்கள் இன்னும் நிறைய பேர் வரணும், உருவாக்கிட்டு இருக்கேன் நான்.
மிக சிறப்பு, மிக சிறப்பு.
வருவாங்க.
பாருங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க.
அவங்களோட ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, தொழில் முனைவோர்களை உருவாக்குறேன்றாங்க. புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு பயிற்சி எடுத்துக்குங்க. அப்போ அவங்களுக்கு
எல்லாமே சொல்லித்தர ரெடியாக இருக்கேங்க மேடம்.
பயிற்சி எடுக்கிறதோட நிறுத்துவீங்களா, இல்லை அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறது அந்த மாதிரி வரைக்கும் கொண்டு போவீங்களா?
சர்டிஃபிகேட் எடுக்கிறது, அவங்களுக்கு மார்க்கெட்டிங் சப்போர்ட்டு, அவங்களுக்கு லேபிளிங், பிராண்டிங் சப்போர்ட்டு, அவங்க எங்கே மார்க்கெட்டிங் பண்ணணும் நிறைய இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்ருக்கேங்க மேடம்.
பாருங்க பாருங்க எவ்வளோ விஷயம் பண்ண சொல்லி தர்றாங்க பார்த்தீங்களா?
இன்றைக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
அவங்ககிட்ட புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. ப்ராடக்ட் வேணுன்றவங்களும் தொடர்பு கொள்ளுங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். மிக்க நன்றி, மிக்க நன்றி Yogachithra.
நன்றிங்க மேடம்.